Zee Tamil தொலைக்காட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற சரிகமபா நிகழ்வு இன்று சனிக்கிழமை இடம்பெற்றது. அந்த நிகழ்வை ஆர்வத்தோடு நாங்களும் பார்வையிட்டு கொண்டிருந்தோம். அப்பொழுது மலேசியாவிலிருந்து அருளினி என்கின்ற ஒரு இளம் குயில் அந்த மேடைக்குள் நுழைகின்றார். அவர் ஒரு பாடலை பாடுகின்றார். மேடை அதிர்கின்றது. நடுவர்கள் முதல் இசைக்கலைஞர்கள் வரை அந்த அருளினி என்கின்ற மலேசியா சிறுமியை, அந்த இளம் குயிலை வாழ்த்துகின்றனர், பாராட்டுகின்றனர். எனேச்சி என்றா அப்படி இருக்குது. ரொம்பவே துள்ளிசையோடு அவங்க பாடியிருந்தாங்க. பாடல் பாடுவதென்பது பாடமாக்கி பாடுவது அல்லது ஒப்பிப்பது என வைத்துக்கொள்ளலாம். ஆனால் அதுக்கு உயிர் கொடுத்து அவர் சிறப்பாகவே பாடியிருந்தார். அது மட்டுமல்ல, அவரது புன்னகை சோகத்தில் இருக்கின்றவர்களையும் அவரது பேச்சு அனைவரது இதயத்தையும் ஊடறுத்து உள்நுழைந்து ஆறத் தழுவுகின்ற ஆறுதல் வார்த்தைகளாக விழுந்து வெடித்தன. அவர் முகத்திலே களவை காணவில்லை, ஒரு பொய்யுக்காக அவர் புன்னகை செய்யவில்லை. நிஜமாகவே அவர் இயல்பாகவே இப்படித்தான் இருக்கிறார் என்பதை அவரது அந்த அங்க அசைவுகள், உடல் மொழிகள் காட்டின. நடுவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். சீனிசார் முதல் இயக்குனர் ரவிக்குமார் வரை வியந்து பார்த்தார்கள். அந்த மேடையே அவரை திரும்பி பார்த்தது. அந்த இளக்குயில் இவ்வளவு கலகலப்பாக இருக்கின்ற அந்த பிள்ளைக்கு பின்னால் ஒரு பூகம்பம், மிக பெரும் சோகம் மறைந்திருந்தது. ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட அந்த இளம் குயில் இசையை கேட்டு அதனூடாக வளர்ந்து இன்று இந்த மேடைக்கு வந்திருப்பதாக தெரிவித்து அனைவரையுமே வியப்பூட்டியிருந்தார். கடந்த சரிகமபா நிகழ்வில் இடம்பெற்றதை விட இந்த மேடை நம்மை அறியாமல் நம்மை அளவைத்திருந்தது. பல விடயங்கள் அங்கே அரங்கேறி இருந்தது. ஒன்றாக பார்க்கின்ற பொழுது நெஞ்சுக்குள் எம்மை அறியாமல் எமக்குள் ஒரு உணர்வு பூரித்தெழுந்து அவர்களை வாழ்த்தியும் பாராட்டியும் அவரது அழுகையோடு எமது விழிகளும் அவர்களுக்காக அழுத அந்த கணம் என்பது நினைத்து பார்க்க முடியாது. இம்முறை இதுவரை நான் பார்வையிட்ட அல்லது நீங்கள் பார்வையிட்ட இந்த சரிகமபா வித்தியாசமாக காணப்படுகின்றது. உணர்வுகளின் உணர்வாக இந்த மேடை உறைந்துள்ளதை இந்த நிகழ்வு எடுத்து காட்டியது. அந்த வகையில் மலேசியாவிலிருந்து வருகை தந்த அருளினி அசத்தலாகவே பாடியிருந்தார். மேடையை அலற விட்டிருந்தார். தெர்பா என்கின்ற மலேசியா மொழியை பயன்படுத்தி அவர் சொன்ன அந்த மிக்க நன்றி என்கின்ற அந்த மொழியானது அந்த மேடையிலேயே அலங்கரித்து நின்றது. அந்த சிறுமி வெற்றி பெற வேண்டும் என்பது நமது ஆவல். ஆனால் அந்த சிறுமி சொல்லியிருந்தார், நான் வெற்றி பெற்றேனோ இல்லையோ, ஆனால் இந்த மேடைக்கு பாட வந்ததே எனக்கு கிடைத்த ஒரு வெற்றி. என்னை போன்ற இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது ஒரு முன்னுதாரணம் என கூறியிருந்தார். அவரது அந்த நல்லெண்ணத்திற்கும் அவரது அந்த கலகலத்த சிரிப்புக்கும் கண்டிப்பாக கடவுளது ஆசீர்வாதங்கள் இருக்கும்.
எம்மை அறியாமலே இன்னும் எமது கண்கள் கலங்கி கொண்டிருக்கின்றன. அந்த உணர்வுக்குள் நாங்களே உறைந்திருந்தோம். அதுபோலவே நீங்களும் வெற்றி பெறட்டும். இனி அருளியின் பாட்டை கேட்பதற்கு நாங்களும் ஆவலாகவே காத்திருக்கின்றோம். சரிகமபா ஜீ தமிழ் தொலைக்காட்சிக்கு மிக்க நன்றி. காரணம், உறவுகளை உணர்வுகளை ஒன்றித்து மிக சுவாரஸ்யமான நிகழ்வாக பயணிக்கின்றது. பாட்டு மட்டுமல்லாது அங்கே பயணிக்கின்றவர்கள் பல வலிகளோடும் பல கவலைகளோடும் ஏக்கத்தோடும் அன்றாடம் காட்சிக்கே அவர்கள் படாத பாடுபடுகின்ற அந்த பாமர்களை அழைத்து வந்து இந்த நிகழ்வில் அமர்த்திய உங்களுக்கு எமது இதயத்தால் நன்றிகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.